வணக்கம், வாழ்க வளமுடன். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நேரடியான ஒரு வீடியோ உங்களுடன் பேச. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் காரைக்காலுக்கு என்னோடய பைக்கில் போயிட்டு அன்றைக்கி ஈவினிங் திரும்பி வந்தேன். போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருந்தேன், பைக்கை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும், பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் பண்ணணுன்ட்டு. பிரேக் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் போகும்போது காலையில் டிராஃபிக்லாம் எதுவும் இல்லை, அந்த சர்வீஸும் பண்ணலை, இருந்தாலும் போயிட்டேன். திரும்ப காரைக்காலிலேருந்து வரும்போது எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் கொஞ்சம் குறைஞ்சிது. பிரேக் ரொம்ப கம்மியாக இருக்குது, வேகமாக போக முடியாது, அதனால் பிரேக்கை எங்கேயாவது அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பொறையாத்தில் வந்து அந்த ஜங்ஷனில் இருக்கிற ஒரு மெக்கானிக்கிட்ட பிரேக்கை மட்டும் கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஓகே என்ன வந்து சேர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் சர்வீஸ் விடணும் சர்வீஸ் விடணும்னு மைண்டில் ஓடிட்டுருக்குது. ஆனால் அதையும் மீறி நிறைய வேலை இருக்குதுன்னு பொய்யை சொல்லிக்கிட்டு அந்த பைக் பராமரிப்புக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்காம முந்தா நாள் மறுபடியும் பைக் பயணம் காஞ்சிபுரம் நோக்கி அப்படி போகும்போது பெருசாக ஒன்றும் எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் அந்த பொறையாத்தில் பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தது பழக்கமாயிடுச்சு, அதில் நல்லா ஸ்பீடாக தான் போனேன். போயிட்டு காஞ்சிபுரத்துலேருந்து ரிட்டன் வரும்போது ஒரு பத்து கிலோமீட்டர் வந்திருப்பேன். திடீர்னு வண்டியில் ஹாரன் அடிக்கலை. சரி, ஹாரன் அடிக்கலைன்னு பார்த்தா இண்டிகேட்டர்ஸ் வேலை செய்யலை. இண்டிகேட்டர் வேலை செய்யலைன்னு பார்த்தா ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆகலை. ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆகலைன்னு பார்த்தா அந்த ஃபியூவல் கேஜ் அதுவும் ஒர்க் ஆகலை. ஸோ சம்திங் ராங்னு புரிஞ்சுது. ரைட், இப்போ எங்கேயாவது விட்டு பார்க்கணுன்னா நல்ல டைம் ஆகும், ஏன்னா எங்கே இந்த எலக்ட்ரிக்கல் பிரச்சனை இருக்குன்ட்டு. ஸோ அந்த வண்டியே பொறுமையாக ஓட்டிக்கிட்டு, அது இன்னொரு பயம், எங்கே இது மாதிரி செல்ஃப் மோட்டரும் இல்லை கிக் ஸ்டார்டரும் வேலை செய்யலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப்பாக நடுவில் ஒரே ஒரு ஸ்டாப் செங்கல்பட்டு ரூட்டில் வந்து நைன்டி நைன் கிலோமீட்டர் கடையில் ஒரு மோரை குடிச்சிட்டு பாண்டிச்சேரி வந்துட்டேன். ஸோ நேத்தி மொதல் வேலையாக பைக்கை சர்வீஸ் ஓடணும்னு சொல்லி என்னோடய ரெகுலர் மெக்கானிக்கு ஃபோன் பண்ணால் அவர் வந்தார், என் பைக் எடுத்துகிட்டு போயிட்டார். அவர் அவரோட டூ வீலரே என்கிட்ட கொடுத்துட்டு போனார், சின்ன ஒரு ஸ்கூட்டி. இந்த நிலைமையில் டக்குன்னு ஒரு வெளியில் ஒரு சின்ன வேலை இருந்தது, அங்கே போகணும். அப்போ இந்த ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு தயக்கம், ஏன்னா பொதுவாக அந்த வண்டியை ஓட்டுறது கிடையாதுன்னா, அதனால் அர்ஜென்ட்டாக போயிட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த நண்பர்கிட்ட ஒரு பைக்கு, அவரோட பைக்கை வாங்கிட்டு போனேன். போனால் அதுக்கு அந்த ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு வந்துருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா அந்த வண்டியில் சுத்தமாக பிரேக் இல்லை, ஏறி நின்று மிதிச்சா கூட கீழே வரைக்கும் போனால் லைட்டாக பிரேக் உராசுது. சுத்த மோசமான பராமரிப்பில் இருந்த நண்பரோட பைக்கு. ஸோ இப்போ அந்த நண்பரை பற்றி யோசித்து பார்க்கும்போது அவர் டெய்லி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வராரு, டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் போகிறாரு. எப்படி இந்த வண்டியை வச்சுக்கிட்டு போகிறாரு?
பெரிய ஆச்சரியம். அப்போ நம்மளும் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணிக்கலாம் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு ஓட்டுறோமோ அதே போல் தான் அவரும் ஓட்டுறாருங்கிறது எனக்கு புரிஞ்சுது. சரி, அவர் மட்டுமா, இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் ஓட்டிகிட்டு இருப்பாங்க என்ன பார்க்கும்போது தான் இந்த பைக் மெயின்டெனன்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே சில வீடியோகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ மறுபடியும் ஆழமாக அழுத்தமாக சொல்கிறேன். எந்த வேலை இருந்தாலும் அதை தூக்கி வச்சுட்டு முதல்ல bike maintenance, டூ வீலர் மெயின்டெனன்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா கார் மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருப்போம், ஆனால் டூ வீலருக்கு அந்த மரியாதை நம்ம கொடுக்கறதில்ல. ஸோ கண்டிப்பாக டூ வீலர் மெயின்டெனன்ஸோட அவசியத்தை உணருங்க. ஏன்னா ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் திரும்ப நம்ம பழைய மாதிரி இருக்க முடியாது. அது டென்ட் ஆனது டென்ட் ஆனது தான் காரில்ங்கிற மாதிரி இந்த ஒரிஜினல் பெயிண்டிங் இல்லைன்னா எப்படி அதை மதிக்க மாட்டோமோ அதே போல் நம்மளோட உடல் உறுப்புகளும் அப்படி தான். ஒரு இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் it will not be the same. என்ன தான் ஃப்ராக்சர் ஆன பிறகு கட்டு போட்டாலும் அந்த கால் கொஞ்சம் வீக்கான காலாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை அவாய்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு வாய்ப்பு நம்ம கையில் இருக்கும்போது நேரம் இல்லைங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அதை உரம் வைக்காமல் கண்டிப்பாக இது எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். மூணு மாதத்துக்கு ஒரு தடவைனாலும் பைக் சர்வீஸ்க்கு போங்க. அந்த செலவை வந்து செலவாக நினைக்காதீங்க. அது உங்களோட உடல் நலத்துக்கு, நீங்கள் ஆரோக்கியத்திற்கு, உடல் உறுப்புகளோட சேஃப்டிக்கு நீங்கள் கொடுக்குற ப்ரீமியம் தொகைன்னு நினச்சிக்கங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அது இல்லாமல் இன்றைக்கி இந்த வீடியோ நேத்திலேருந்து யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் ஒரு இது போய் சொல்லுவோமா அப்படின்னு இருந்தது. ஆனால் இன்றைக்கி காலையில் பீச்சில் நடக்கும்போது மகளிர் தினத்தை முன்னிட்டு நிறையா ஆண்கள், அதாவது பாய்ஸ் வாக்கிங் வாக்கத்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது மகளிர் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம், கைனகாலஜி பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். ப்ளஸ் இப்போ வேர்ல்டு உமன்ஸ் டேக்கான மெசேஜும் நிறையா வருஷங்களில் கொடுத்துருக்குறோம். நான் இந்த வருஷம் இந்த மெசேஜை வேர்ல்டு women's day மெசேஜாக கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா பெண்கள் இப்போ நிறையா டூ வீலர் ஓட்டுறாங்க. அவங்க அந்த சர்வீஸ் பற்றி நினைப்பாங்களா? நம்ம ஆண்களே, ஆண்களோட வெஹிக்கிள் தான் டூ வீலர்னு இருந்த காலம் ஒன்று இருந்து, அப்போ நம்மளே இந்த பராமரிப்பு குறைபாடோடு இருக்கும்போது பெண்கள் எப்படி இதை பராமரிக்கிறாங்க என்ன எனக்கு தோணுச்சு. அதனால் உமன்ஸ் சேஃப்டி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்க தான் ஒரு குடும்பத்தோட அச்சாணி, ஆணிவேர், சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ், இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். அவங்கள சுற்றி தான் அந்த குடும்பம் ஓடிட்டுருக்கோம். அவங்களோட பாதுகாப்பு, அவங்களோட உடல்நலம் ரொம்ப முக்கியம். அதில் ஒரு துளி தான் இந்த bike maintenance. எப்படி நம்ம மற்ற விஷயங்களுக்கெல்லாம் கேர் கொடுக்குறோமோ அந்த மாதிரி பைக் மெயின்டெனன்ஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் இப்போ சொல்லவே வேணாம், நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறதா நினைக்காதீங்க. பெண்கள் எப்போதுமே ஓவர் ஸ்பீடில் இருக்கிறாங்க, நேரம் இல்லைங்கிற ஒரு காரணத்தால். அப்போ உங்களோட வண்டியோட மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கணுங்கிறதையும் யோசிச்சு பாருங்கள். ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போடுறதுல தப்பு இல்லை. லாங்கில் போகிறவங்க கண்டிப்பாக, நல்ல ஸ்பீடில் போகிறவங்க கண்டிப்பாக, பெண்கள் எல்லாருமே ஸ்பீடாக தான் போகிறாங்க, அது ஒரு குறை.
அதுவும் காலையில் நேரத்தில் குழந்தைங்களை ஸ்கூலில் விட போகிறவங்கெல்லாம் வந்து ராக்கெட் ஸ்பீடில் போகிறாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். அந்த ஸ்பீடில் போனாலும் உங்கள் பைக் நல்ல கண்டிஷனில் இருந்தால் ஓகே. பிரேக் போட்டால் நிற்கணும், வண்டி சொன்ன பேச்சு கேட்கணும். அதுக்கு அதுக்கான மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக தேவை. அதனால் உங்களோட ஹெல்த், ஆரோக்கியம், என்ன சொல்ல போனால் பணம் இழப்பு, நேரம் இழப்பு, சூழ்நிலை இழப்பு, இந்த மாதிரி பல இழப்புகளை சந்திக்காமல் இருப்பதற்கு bike maintenance அவசியம். அதை கண்டிப்பாக உணருங்க. நம்ம வீட்டு கதவுல கூட பின்பக்கத்தில் ஒரு சார்ட் போட்டு ஓட்டலாம். கேஸ் சிலிண்டர் எப்போ பதியணும், பைக் சர்வீஸ் எப்போ விடணும், எப்போ இன்சூரன்ஸ் கட்டணும், இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம அதில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வீக்லி ஒன்ஸ் அதை பார்த்தோம்னா கூட போதும். ஸோ அதனால் நான் செய்த தவறு, எனக்கு நேரம் நல்லா இருக்குது என்ன எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா நான் ஹைவேல ஓட்டிகிட்டு வரேன் பைக்கு ஃபுல் கான்சியஸாக ஓட்ட வேண்டியிருந்தது. அதாவது ஆன் ரோடு ரொம்ப கவனமாக ஓட்ட வேண்டியிருந்தது. ஏன்னா இண்டிகேட்டர் எதுவுமே வேலை செய்யலை, நான் எந்த லைனும் மாற முடியாது. கை காட்டுறதெல்லாம் எவனும் கவனிக்க மாட்டேங்கிறான் இந்த காலத்தில். ஸோ ஹாரன் அடிக்க மாட்டேங்குது, நான் ஓவர்டேக் பண்ண முடியாது ஹாரன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமுடன் வாழ, குறிப்பாக பெண்கள் women's day வாழ்த்துக்களுடன் நன்றி.